வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பங்குனி உத்திர நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி. இருபத்தேழு நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது உத்திரம் நட்சத்திரம். இந்த பன்னிரெண்டும் என்ற எண் முருகனுடைய திருக்கரங்களின் எண்ணிக்கையை குறிக்கும். எனவே தான் பன்னிரு கை வேலவனுக்கு உகந்த நாளாக பங்குனி உத்திரம் ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படவிருக்கும் நாள் புதன்கிழமை ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை பூஜிக்க உகந்த நேரம், அதாவது உத்திர நட்சத்திரம் தொடங்கும் நேரம் ஐந்து மணி ஐம்பது நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உத்திர நட்சத்திரம் முடிவடையும் நேரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. நிறைவு நாள் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.